Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா வெண்டைக்காயை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நான் எங்கள் மாடி தோட்டத்தில் ஒரு சில வெ வெண்டைக்காய் செடிகள்லாம் போட்டிருக்கிறேங்க. போட்டு ஒரு அடிக்கு வந்துருச்சு. ஒவ்வொன்றும் இப்போ தான் முளைச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ ஒன்று வந்து ஒரு விரல் வளர்த்திக்கு அப்படியே ஒரு பத்து நாள் டிஃப்ரென்ஸில் அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கிறேன். ஒவ்வொரு வெரைட்டியும் ஃபஸ்ட்டு ரெண்டு விதை போடுறது பார்க்குறது, முளைக்கலினா மறுபடியும் விதைகள் இருந்தால் போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்ன வெரைட்டிலாம் போட்டிருக்கிறேன் அப்படின்னு நான் காய் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேங்க. எனக்கே தெரியல என்னென்ன காய்கள் வரும் அப்படின்னு. அதனால் அதனுடைய சைஸ் எப்படி, என்ன கலரில் வருது, இலைத்தழைகள்லேருந்து உங்களுக்கு ஒவ்வொரு செடியுடைய வேறுபாடு என்ன, என்ன வகைகள்னு உங்களுக்கு காய் வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் மாடி தோட்டத்தில் போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா வெண்டைக்காய் செடி இனிமேல் நீங்கள் போடலாங்க. பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக் இருந்தாவே போதுங்க. சென்டரில் பார்த்து ரெண்டு போட்டாலும் சரி, இல்லை சைடில் சைடில் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ஒன்று போட்டாலும் சரி, கண்டிப்பாக இந்த பட்டா நீங்களும் வெண்டைக்காய் செடி போடுங்க.